வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தொகுப்பில் நான் கூறும் இவ்விஷயம் ஏற்புடையதா இல்லையா என்பது எனக்கே தெரியவில்லை. ஆனாலும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். டங்கி என்ற படம் பார்த்தேன். உண்மையாகவே அதன் பாதிப்பிலிருந்து மீள்வதற்கு எனக்கு 2 நாட்கள் தேவைப்பட்டது. நாடும் மக்களும் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்? வீட்டிற்கு ஒருவராவது வெளிநாட்டில் இருக்க வேண்டும் என்பதில் என்ன பெருமை வேண்டியிருக்கிறது? இதற்காக நீங்கள் இத்தனை சிரமப்பட வேண்டுமா இந்த வெத்து பெருமைக்கு? அதை தாண்டி இன்று உலக நாடுகள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நமது தேசம், நமது ஊர், நம் மக்கள் என்பதையும் தாண்டி என்ன வேண்டும் உங்களுக்கெல்லாம்? ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக சென்றால் கூட விருந்தும் மருந்தும் 3 நாள் என்ற முதுமொழிக்கும் இருக்கும்போது வாழ்நாள் முழுவதும் விருந்தாளியாக அடிமைகளாக இருப்பதில் என்ன பெருமை? இது போன்று மக்களை அனுப்பும் ஏஜென்சிகளை அரசு எப்படி கண்காணிக்காமல் விட்டது? இதையெல்லாம் செய்துவிட்டு இன்று வருந்துவதில் என்ன பயன்? சரி, பெரும்பாலான மக்கள் எதனால் ஓடுகிறார்கள்? ஒன்று, ஊர் பெருமை. அடுத்து, காலம் முழுவதும் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியாது. குறைந்தது 10-15 வருடங்கள் அங்கு வேலை செய்து வந்துவிட்டால் வாழ்க்கை நிம்மதியாக நிறுத்திக் கொள்ள முடியும் என்ற நினைவில் அதீத நாகரிகம் வேண்டும். சுத்தம், சுகாதாரம், அரசியல் சட்ட அமைப்பு, நல்ல வசதிகள் இவை யாவும் அங்கு கிடைப்பதால் செல்கிறோம் என்கிறார்கள். நம் நாட்டில் நமக்காக உழைத்து நம் நாட்டை அது போன்று மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் கம்பீரமாக இருக்கிறான், நாகரிகமாக இருக்கிறான் என்பதற்காக அவன் வீட்டிற்கு சென்று கொத்தடிமைகளாக இருக்க நினைக்கிறீர்களா? நீங்கள் உழைத்து உங்களுடைய சந்ததியை அந்த அளவிற்கு உயர்த்தி வர வேண்டும் என்று எண்ணுங்கள். வெளிநாட்டில் அவர்களின் சட்டத்தை முறையாக பின்பற்றும் நீங்கள் உங்கள் நாட்டு சட்டங்களையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பேராசை எதிர்கொண்டு விடுகிறது பாருங்கள். ஊருக்காக பார்க்க வேண்டும் என்பது உண்மை என்றாலும் உங்களின் உடைமைகளையும் உரிமைகளையும் உயிரையும் கொடுக்கும் இது போன்ற செயல்கள் எதற்கு? அரசாங்கம் இது போன்ற ஏஜென்சிகளை களையெடுக்க வேண்டும். மக்களின் மனநிலையையும் வாழ்க்கை நிலையையும் மனதில் கொண்டு நாட்டை நாசப்படுத்தும் இது போன்றவர்களை கடுமையாக தண்டியுங்கள். நமது நாடு நமது தேசம் என்பதை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். நமது நாட்டில் சுத்தம், சுகாதாரம் இவற்றிற்காக நாம் தான் பாடுபட வேண்டும். எந்த வளமும் இல்லாத சிங்கப்பூர் எந்த அளவிற்கு வளர்ந்து நிற்கிறது. நாம் கொத்தடிமைகளாக அயல் நாடுகளில் வாழ்வதை விட நம் நாட்டில் உழைத்து சட்டங்களை மதித்து நம் நாட்டையும் அயல் நாடுகளை விட பல மடங்கு முன்னேற்றி கொண்டு வருவது ஒவ்வொரு இந்தியனின் கடமை அல்லவா? தவறுகளை தட்டி கேளுங்கள். அதே நேரம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு போலீஸ் போட்டு கவர்மெண்ட் உங்களை கண்காணிக்க முடியாது. சுய ஒழுக்கமும் சுய பாதுகாப்பும் சுய சிந்தனையும் கடின உழைப்பும் நாட்டிற்கு அர்ப்பணியுங்கள். அதே சமயம் ஒவ்வொரு தனி மனிதனின் உழைப்பையும் அறிவையும் மதித்து அரசாங்கம் மரியாதை கொடுங்கள். கவர்மெண்ட் சர்வெண்ட் என்று நினைக்காதீர்கள். எல்லா கைகளும் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு வீடானாலும் நாடானாலும் நலம் பெற முடியும். ஒவ்வொருவரும் தன் வீட்டாரை தவிக்க விடாமல் பார்த்து கொண்டால் அனாதை இல்லங்கள் எதற்கு? நம் வீட்டையும் வாசலையும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்து கொண்டால் குப்பை ஏது? ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நமது வீட்டு குப்பையை பக்கத்து வீட்டில் கொட்டுகிறோம். நம்மை பெற்றவர்களை அனாதைகளாக ஆக்குகிறோம். ஆனால் அயல் நாடுகளின் சுகாதாரத்தை வாயார புகழ்வோம். அங்கிருக்கும் கடுமையான சட்டங்களால் தான் அங்கெல்லாம் சரியாக இருக்கிறது. நாம் நமது நாட்டையும் மதிக்க மாட்டோம், சட்டங்களையும் மதிக்க மாட்டோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? சுத்தமாக இருக்க அப்பார்ட்மெண்ட், தனி வீடுகள், வணிக நிறுவனங்கள் இவற்றின் முன்னர் குப்பை இருந்தால் கடுமையான அபராதம் விதியுங்கள். எத்தனை முறை அபராதம் கட்டுவார்கள்? இன்று எல்லாவற்றையும் கவனிக்க மூன்றாவது கண், அதாவது கேமரா இருக்கிறது. தானாக மாறுவார்கள். சட்டங்களில் உள்ள ஓட்டைகளை அடைத்து நியாயமான ஊதியம் கொடுத்து தவறு செய்பவர்களை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து சரியான தண்டனை கொடுங்கள். மனித நேயமிக்க இந்த நாட்டை விட மற்றவர்கள் எதில் உயர்ந்தவர்கள்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற பாடல் ஒவ்வொருவர் காதுகளிலும் ஒலிக்கட்டும். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.